விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி யூதா எழுதிய திருமுகம் முன்னுரை. இத்திருமுகம் அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் எழுதப்பட்டுள்ளது. இது காலத்தால் மிகவும் பிந்தியது. பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகத்தோடு மிகவும் தொடர்புடையது. இத்திருமுகத்தின் சில வசனங்கள் ஏனோக்கு நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. இத்திருமுகத்தின் ஆசிரியர் தம்மை இயேசு கிறிஸ்துவின் பணியாளனும் யாக்கோபின் சகோதரனுமாகிய யூதா என குறிப்பிடுகிறார். எனினும் இவர் திருத்தூதருள் ஒருவரான யூதாவாக இருக்க மிகுதியான வாய்ப்பில்லை. ஏனெனில் இத்திருமுகத்தில் திருத்தூதர்கள் கடந்த காலத்தவராக குறிப்பிடப்படுகின்றனர். நம்பிக்கை உண்மைகளின் தொகுப்பாக காட்டப்படுகிறது. கிபி இரண்டாம் நூற்றாண்டோடு தொடர்புடைய ஞான உணர்வு கொள்கைகள் கண்டிக்கப்படுகின்றன. இத்திருமுகம் நல்ல கிரேக்க மொழி நடையில் அமைந்துள்ளது. இவருடைய சகோதரர் யாக்கோபு, யோசேப்பு, சீமோன் யூதா அல்லவா என நற்செய்தி நூல்களில் படிக்கிறோம். இதன் அடிப்படையில் இத்திருமுக ஆசிரியர் நற்செய்தி நூல்களில் கூறப்படும் இயேசுவின் சகோதரருள் ஒருவராக இருக்கலாம் என்று ஒரு சிலர் கருதுகின்றனர். எனினும் மேலே கூறிய காரணங்களை முன்னிட்டு இக்கருத்தையும் ஏற்றுக்கொள்வது கடினம். சில சபைகளில் போலி போதகர்களின் தவறான போதனைகளால் ஆபத்து ஏற்பட்டிருக்கலாம். அவர்களிடமிருந்து வாசகர்களை காத்துக்கொள்ள ஆசிரியர் இத்திருமுகத்தை எழுதியிருக்க வேண்டும். போலி போதகர்கள் பற்றி பேசும் திருமுக ஆசிரியர் அவர்களுக்கு கடவுளின் தண்டனை வரப்போகிறது என்கிறார். யூத மரபின் அடிப்படையில் இதை விளக்குகிறார். தம் வாசகர்கள் திருத்தூதர்களின் போதனைகளை உண்மையாய் கடைபிடிக்குமாறு ஆசிரியர் அறிவுரை கூறுகிறார். அத்துடன் கிறிஸ்தவ அன்பின் கடமைகளை பொறுப்புடன் ஆற்றவும் பணிக்கிறார். இந்நூல் நான்கு பிரிவுகளை உள்ளடக்கியுள்ளது. முதற் பிரிவு முன்னுரை, வசனங்கள் ஒன்று இரண்டு. இரண்டாவது பிரிவு போலி போதகர்கள், வசனங்கள் மூன்று முதல் பதினாறு வரை. மூன்றாவது பிரிவு விசுவாசத்தை காக்குமாறு எச்சரிக்கையும் அறிவுரையும், வசனங்கள் பதினேழு முதல் இருபத்தி மூன்று வரை. நான்காவது பிரிவு முடிவுரை, வசனங்கள் இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து வரை.